Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட அவருடைய வாக்குத்தத்தமான வார்த்தைகள் மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் செபிக்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். ஆமென். Praise God. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? Praise God. கடந்த சில நாட்களாய் நிச்சயமாய் என்கிற வார்த்தையின் கீழே ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம். இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான ரேமா வார்த்தை, நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். Praise God. பயந்த நிலைமையில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களா? அநேக ஏமாற்றத்தோடு, கஷ்டத்தோடு சில மனுஷிக வல்லமைகளை தாக்க வருகிறார்கள், என்னை பின்தொடர்ந்து வருகிறார்கள், என்னை அழிக்கும்படியாய் வருகிறார்கள். அவர்களுக்கு நிற்க, எதிர்த்து நிற்க பலனில்லையே, நான் தனியாளாய் இருக்கிறேனே, என் குடும்பம் பாழாய் விடுமே. அநேக கேள்வியோடு இந்த சத்தத்தை கேட்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு நிச்சயம் இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? Praise God. இது ஈசாக்கு தன்னைத்தானே சொன்ன வார்த்தை அல்ல. அபிமெலேக்கு ஆண்டவரை அறியாத ஸ்தோத்திரம் ஒரு ராஜா சொன்ன ஒரு வார்த்தை. அந்த ராஜா ஈசாக்கின் மனைவியை அபகரிக்கும்படியாய் விரும்புகிறார், பல பிரச்சனைகளை உண்டு பண்ணும்படியாய் விரும்புகிறார். கர்த்தர் சொப்பனத்தில் ராஜாவை எச்சரித்த உடனே பயப்பட ஆரம்பிச்சான். ஸ்தோத்திரம். அதுக்கடுத்து மறுநாள் வந்து ஈசாக்கை பார்த்து சொல்லுகிறார், உம்மிடத்தில் நிச்சயமாய் கர்த்தர் இருக்கிறதை நாங்கள் கண்டோம் என்றார். ஓ பிரைஸ் காட். எந்த மனுஷன் உங்களை அழிக்கணும்னு நினைச்சானோ, எவன் உங்க குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைச்சானோ, யார் உங்களையும் உங்க கையின் பிரயாசத்தையும் முடக்கி போடணும்னு நினைச்சானோ, அதே மனுஷனுடைய நாவினால இதோ நாட்கள் வரப்போகிறது, அவர்கள் உங்களை பார்த்து சொல்ல போகிறார்கள், நிச்சயமாய் கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை கண்டோம். ஓ பிரைஸ் காட். ஆமென் சொல்லுங்க. நடக்க போகிறது, நிச்சயம் நடக்க போகிறது. எத்தனை ஏமாற்றத்தை பார்த்துட்டீங்க, எத்தனை கண்ணீரை பார்த்துட்டீங்க, எத்தனை நம்பிக்கை துரோகத்தை பார்த்துட்டீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், அவங்க சொல்ல போறாங்க, நிச்சயமா உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். ஓ பிரைஸ் காட். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஈசாக்கின் பிள்ளைக்கும் இதே காரியம் நடந்தது. யாக்கோபு அவன் சொல்லுகிறான், ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்னோடு இராமற் போனால் நீர் என்னை வெறும் கையோடு அனுப்பியிருப்பீர். தன்னுடைய மாமனாய் இருக்கிற லாபானை பார்த்து சொல்லுகிறான்.
ஓ பிரைஸ் காட். நம்புங்கள், கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். சபையே, தேவ பிள்ளையே, நீ அனாதை அல்ல, நீங்கள் தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல. எனக்கு யார் இருக்கிறா? எனக்கு வழக்காடுவதற்கு, சப்போர்ட் பண்ணுவதற்கு, என் கண்ணீரை துடைப்பதற்கு, ஆறுதலாய் நாலு வார்த்தை பேசுவதற்கு, என்னை விசாரிப்பதற்கு யாரு இல்லையே அப்படின்னு நீங்க கவலைப்படுறீங்களா? உங்களுக்கு தான் அந்த வார்த்தை ஆண்டவர் தீர்க்கதரிசனமாய் சொல்லுகிறார். மகனே, மகளே, நிச்சயமாய் நான் உன்னோடு இருக்கிறேன். ஓ பிரைஸ் காட். அதுல கடுகளவு கூட சந்தேகம் இல்லைங்க. ஓ பிரைஸ் லார்ட். அவர் நம்மை விட்டு கொடுக்காத ஆண்டவர். எந்த நிலையில் இருந்தாலும் என்னை வெறுத்து தள்ளாத தேவனாய் இருக்கிறார். ஒரு நாளும் அவர் என்னை விட்டு கொடுப்பது கிடையாது. ஓ பிரைஸ் காட். நம்புங்கள் சபையே, தேவ பிள்ளையே, நம்ப ஆரம்பியுங்கள். அவர் என்னோடு இருக்கிறார். சொல்லுங்க, நிச்சயமாய் அவர் என்னோடு இருக்கிறார். என் பிள்ளையோடு நிச்சயமாய் இருக்கிறார். என் கையின் பிரயாசத்தோடு நிச்சயமாய் இருக்கிறார். என் வாழ்க்கையோடு நிச்சயமாய் இருக்கிறார். நம்புங்கள். சொன்னார்ல, மோசையோடு இருந்தது போல உன் கூட இருப்பேன், யோசுவாவே பலன் கொண்டு திடமனதாயிரு. சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறிச்சே. யோசுவாவை கைவிடலையே. அந்த ஜனத்துக்கு முன்னாடி யோசுவாவை வெட்கப்படுத்தலையே. மோசே கையினால கோல கோலினால செங்கடலை பிளந்தான். ஆனா யோசுவாவின் நாட்கள்ல உள்ளங்கால் பட்ட மாத்திரத்துல யோர்தான் பிரிஞ்சு ரெண்டா நின்னுச்சான். வெட்கப்படுத்தலையே கர்த்தர். மோசையோடு இருந்தது, யோசுவாவோடு இருந்தது உண்மை அப்படின்னா என்னோடு அவர் இருக்கிறது நிச்சயம். Praise God. ஸ்தோத்திரம். இந்த பூமியில எது இருக்குதோ இல்லையோ, என் வாழ்க்கையில எது கிடைக்குதோ இல்லையோ, நம்புங்கள், நிச்சயமாய் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். நான் அக்கினியில் நடந்தாலும் அவர் என்னோடு இருக்கிறார். நான் தண்ணீரில் மூழ்கினாலும் அவர் என்னோடு இருக்கிறார். நான் சிங்க கெபிக்குள் தள்ளப்பட்டாலும் அவர் என்னோடு இருக்கிறார். அக்கினி ஜுவாலை கூட என் மேல் பற்றாது. காரணம், எத்தனை மடங்கு அக்கினி எரிந்தாலும் நான் ஆராதிக்கிற தேவன் என்னோடு இருக்கிறார். அவர் என்னை விட்டு விலகுவதும் இல்லை, அவர் என்னை கைவிடுவதும் இல்லை. ஓ பிரைஸ் காட். என் கண்கள் எப்பொழுதும் அந்த தேசத்தின் மேல் இருக்கிறது. எவ்வளவு அழகான வாக்குத்தத்தம். பிறகு ஏன் நீங்க பயப்படுறீங்க? ஏன் எனக்கு யார் இருக்கிறா, நான் தனியா இருக்கிறேன்னு ஏன் நீங்க சொல்றீங்க? பல கேள்வியோடு இந்த சத்தத்தை கேட்கறீங்களா? உங்களை பார்த்து தான் சொல்லுவேன், நிச்சயமா, சந்தேகமே வேண்டாம். நிச்சயம் அப்படிங்கிற வார்த்தை ஐம்பது சதவீதம், எழுபது, தொண்ணூறு, தொண்ணூத்தி ஒன்பது அல்ல, நூறு சதவீதம் நான் உன் கூடவே இருக்கிறேன். என் உள்ளம் கையில உன்னை வரைஞ்சு வச்சிருக்கிறேன். கண்ணின் மணியை போல உன்னை பாதுகாத்துக் கொள்ளுவேன். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன். ஓ பிரைஸ் காட். ஹல்லேலூயா. பறந்து காக்கிற பறவையை போல உனக்கு நான் ஆதரவாய் இருப்பேன். அக்கினி மதிலாய் உன்னையும் உன் குடும்பத்தையும் சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுவேன். ஸ்திரியானவள் தன் பாலகர்களை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். எத்தனை வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, தம்பி, தங்கச்சி, இந்த வார்த்தையை கர்த்தர் உனக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். நீ அனாதை அல்ல, நீ கைவிடப்பட்டவன் அல்ல. நீ ஏன் தனியா இருந்து அழுகிற? ஏன் கஷ்டப்படுற?
நிச்சயமா நான் உன் கூட இருக்கிறேன்னு ஏசப்பா சொல்றாரு. ஹல்லேலூயா. ஏய், இது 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 உலகம் கிடைக்காத ஒரு பெரிய மேன்மை. மார்த்தாளை பார்த்து இயேசு சொன்னார், மார்த்தாளோ நீ அநேக காரியத்தை நினைச்சு நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற. மரியாளை பாரு, தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு. ஓ, எத்தனை பேர் நம்புறீங்க? நிச்சயமான நல்ல பங்கு எனக்கு இருக்கிறது. ஓ சத்துருவே, நான் அனாதை அல்ல. சாத்தானின் கிரியைகளே, நான் அனாதை அல்ல. ஒரு நிச்சயமான பங்கு எனக்கு உண்டு. நிச்சயமான கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஓ பிரைஸ் காட். நீங்கள் நம்புங்கள். ஓ, இதோ நாட்கள் வரப்போகிறது. நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்ல போறாங்க, யார் உங்களை துரத்திட்டு வந்தாங்களோ, எந்த அபிமெலேக்கு, எந்த ஸ்தோத்திரம் விரோதமானவன் உன் குடும்பத்தின் மேல கையை வச்சான், அவன் சொல்ல போறான், உங்க கூட ஆண்டவர் இருக்கிறத நாங்க பார்க்கிறோம். Praise God. உங்க கூட நிச்சயமா கர்த்தர் இருக்கிறார். யார் உங்களை காரியத்தை அபகரிக்கணும்னு வந்தாங்களோ, யார் உங்களுக்கு விரோதமா எழும்புனாங்களோ, அவங்க நாவு உங்களை பார்த்து சொல்ல போகிறது, உங்க கூட கர்த்தர் நிச்சயமா இருக்கிறார். நீங்க முதலாவது நம்புங்க, நீங்க நம்புங்க. பிசாசுக்கே தெரியும். யோபை போய் பேசும் பொழுது சொல், நீர் அவனை சுற்றிலும் வேலி அடைத்து வைத்திருக்கிறீர் அல்லவா. பிசாசுக்கே தெரியும், அவர் என்னை சுற்றிலும் வேலி அடைத்து வச்சிருக்கிறார், என் கூடவே இருக்கிறார், செட்டைகளின் நிழலிலே வைத்து பாதுகாக்கிறார் பிசாசுக்கு நல்லா தெரியும். ஆனா நமக்கு தான் அநேக நேரத்துல தெரிவது கிடையாது. நம்புங்கள், உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், நிச்சயமா நான் உன் கூட இருக்கிறேன். நம்புறவங்க கண்ணை மூடி ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நிச்சயமா அப்பா என் வீட்டோட இருக்கிறார். என் ஸ்தாபனம் என்னை கைவிடலாம், என் ஊழியம் என்னை கைவிடலாம். எஸ் லார்ட், என்னை அழைத்தவர் என்னை விட்டு கைவிட மாட்டார், அவர் என்னை விட்டு விலக மாட்டார். நிச்சயம் என் கூட இருக்கிறார். என் பிள்ளையோடு நிச்சயம் இருக்கிறார், என் பெற்றோர்களோடு நிச்சயம் இருக்கிறார், என் ஸ்டடிஸோடு நிச்சயம் இருக்கிறார், என் எதிர்கால வாழ்க்கையோடு நிச்சயம் இருக்கிறார். சபையே சொல்லி அறிக்கை செய், இந்த வார்த்தை உன் வாழ்க்கையில அற்புதங்களை கொண்டு வருவதாக. நீர் அவர்களோடு கூட இருந்து அற்புதங்களை செய்யும். இந்த வார்த்தையை கேட்டு என் ஜனங்கள் பலப்படுவார்களாக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நீங்க தனியாள் கிடையாது. இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னா, யாராவது ரொம்ப லோன்லியா இருந்தாங்க, ரொம்ப புலம்புனாங்கன்னா அவங்களுக்கு இந்த வார்த்தையை பார்க்க சொல்லி சொல்லுங்க. அவர்களுக்காய் கூட இருக்கிற கர்த்தரை பார்க்கட்டும். ஆமென். Praise the Lord. God bless you.